சற்று முன்பு அமலாக்கத்துறை அதிகாரிகளை அலறவிட்ட செந்தில் பாலாஜி மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நண்பர்களுக்கும் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. அமலாக்கத்துறை அதிகாரிகளை அலறவிட வேண்டிய ஒரு சூழலுக்கு உண்மையில் செந்தில் பாலாஜி தற்போது வந்திருக்கிறாரா என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒருவர் ஒருவருக்குமே பல்வேறு விதமான அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறத உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும். குறிப்பாக சிறையில் இருந்து முன்னூற்று முப்பத்தைந்து நாட்கள் ஆகிறது. ஓகேங்களா, முன்னூற்று முப்பத்தைந்து நாட்கள் ஆகியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அறிவிப்பு அப்படின்றது வரல. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இன்னமும் ஒரே ஒரு உண்மையை கூட வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க முடியாத ஒரு அரசாக அறிவிக்க முடியாமல் தான் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அமலாக்கத்துறை அதிகாரிகளை அலறவிட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு செந்தில் பாலாஜி தள்ளப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஓகேங்களா, இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல்களுக்கான முடிவுகளே வெளியாகிவிடும் போல. ஆனால் இன்னும் யாரு வெற்றியை பெற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் ரிசல்ட் தெரியல. ஓகேங்களா, செந்தில் பாலாஜி என்ன ஆக போறாரு? செந்தில் பாலாஜி டோட்டலா கொலாப்ஸ் ஆவாருன்னு சொல்லிட்டு நம்மளால எதிர்பார்க்க முடிகிறது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செந்தில் பாலாஜி உறுதியாக, ஓகேங்களா, கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக நின்று தண்ணீரை குடித்தாலும் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த ஒரு உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து குற்றம் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒப்புக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அறவே கிடையாது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. அமலாக்கத்துறை அதிகாரிகளை அலறவிட வேண்டிய ஒரு சூழல் அதற்கென்றே தனிப்பட்ட முறையில வந்து இருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்று இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலுடைய முடிவுகள் கண்டிப்பாக நிச்சயமாக திமுகவிற்கு சாதகமா பாதகமா அப்படின்றத முழுமையா வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அமலாக்கத்துறை அதிகாரிகளை அலற விடுகிறாரா செந்தில் பாலாஜி அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோவில் சந்தி.